அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/6/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:55 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களையும் தடைகளையும் தாண்டி வந்துட்டுருக்கீங்களா? இருந்தாலும் சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா அந்த தொழிலை உங்களுக்கு கை கூடுமா கூடாதா, அல்லது தொழில் தொடங்கி அதில் நஷ்டமாயிட்டிருக்கு அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு தடங்களாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே சரி செய்ய முடியுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். அதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவாலான சூழ்நிலைகள் காணப்படலாம். பணிகள் மும்முரமாக இருக்கும் என்றாலும் திறமை மூலமாக நீங்கள் விரைந்து பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்களது அணுகுமுறை நேர்மறையாக இருக்கும். இந்த நேர்மை உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை சுற்றி காணப்படக்கூடிய நம்பிக்கை தரக்கூடிய நேர்மறை ஆற்றல் காரணமாக திடமான ஆரோக்கியம் காணப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய தினத்தை அமைதியான தினமாக ஆக்க நீங்கள் நம்பிக்கை மற்றும் தைரியம் கொண்டு உறுதியோடு செயல்படுவீர்கள். பதட்டத்தை விடுத்து மகிழ்ச்சியாக இருங்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமாக இருப்பதாக உணர்வீர்கள். எளிதாக பணியாற்ற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று மனம் திறந்து பேசி உங்களது நாளை மகிழ்ச்சியானதாக ஆக்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி மற்றும் இருமலால் பாதிக்கப்படுவீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். சிறப்பான பலன்கள் பெற உங்களுடைய செயல்களை திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பான வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். திறமையோடு பணியாற்ற திட்டமிடுதல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே விவாதங்கள் ஏற்படலாம். இந்த விவாதத்தை தடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் சிறிதளவு காணப்படலாம். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் குறைந்து காணப்படலாம். தோல் வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இன்று சில சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். மனதிற்கு திருப்தி கிடைப்பது கடினம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியை குறித்து மேல் அதிகாரிகள் பெருமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்ள வேண்டும். சுமூகமான பேச்சுவார்த்தைகளால் ஆறுதல் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முறையான உணவு பழக்கத்தின் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக சிறந்ததாக மாற்றிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். புதிதாக கொடுக்கப்பட்ட வேலை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு என்று லட்சியத்தை அமைத்து கொண்டு அதனை அடைய முயற்சி செய்வீர்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உயர்ந்த லட்சியத்தை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணியில் உங்களுக்கு திருப்தி அவ்வளவு சிறப்பானதாக காணப்படாது. அதிக பணிகள் காணப்படலாம். அவை இயந்திரத்தனமானதாக இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளுக்கு செலவு செய்ய போதிய அளவு பணம் காணப்படும். எதிர்கால முதலீடு திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். முறையாக உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று இறை வழிபாட்டின் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருங்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தோல் எரிச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எழக்கூடிய எந்த விதமான சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்காதீர்கள். அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அனுகூலமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பிரியமானவரிடத்தில் அன்பை வெளிப்படுத்த இயலாது. மனதில் சில குழப்பங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பற்றாக்குறையாக காணப்படலாம். பணம் கரைவதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திடமானதாக இருக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதி மூலமாக சிறந்த பலனை காண்பீர்கள். வெற்றியின் மீதான உங்களது நம்பிக்கை காரணமாக வெற்றி உங்களது கதவை தட்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக ஆற்றி நற்பெயர் பெறுவீர்கள். சக பணியாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் நட்புறவு கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. அமைதியாக ஓய்வாக காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. என்றாலும் இறை வழிபாட்டின் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்வீர்கள். அதனை உங்கள் மேல் அதிகாரிகள் கவனிப்பார்கள். அந்த வேலையை திரும்ப செய்ய கூறுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களின் மாறுபடக்கூடிய மனநிலை உங்களின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். ஆரோக்கியமான உறவிற்கு நீங்கள் இன்று சகஜமாக இருக்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன்கள் மூலமாக பணம் பெறுவீர்கள். அதனை கொண்டு உங்களது தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். எதையும் லேசாக எடுத்துக்கொண்டால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகளை விட்டொழிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தவறுகள் நேராமல் உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். உங்களுடைய நடத்தையில் வெளிப்படக்கூடியதாக இருக்கலாம். துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகரித்து கொண்டே இருப்பதாக உணர்வீர்கள். எனவே திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். இந்த மாதிரியான உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. உங்களுடைய நிதி நிலைமையை சிறப்பானதாக ஆக்க பயனுள்ள யுக்திகளை கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பிரார்த்தனை உங்களுக்கு சிறந்த நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.